முக்கிய செய்திகள் தாவேகா தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களிடம் நேரில் சென்று நலம் விசாரித்தார் திருநெல்வேலி மாவட்டத்தில் தேர் திருவிழாவை முன்னிட்டு நாளை உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது தேனி மாவட்ட வேலைவாய்ப்பு தொழில்நெறி வழிகாட்டு மையத்தில் நாளை தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கான போட்டித் தொடரில் இன்று இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தான் இடையிலான போட்டி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கள்ளக்குறிச்சி சாராயத்தால் பெற்றோர்களை இழந்த மூன்று குழந்தைகளின் கல்விச் செலவை அதிமுக ஏற்கும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார் தொழில்நுட்ப கல்வி இயக்கத்தின் கட்டுப்பாட்டில் கோவை மதுரை நெல்லை சேலம் உட்பட மேற்கண்ட இந்த எட்டு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பொறியியல் கல்லூரிகளில் பகுதிநேர நேர பிஇ படிப்புகளில் சேர்வதற்கு ஜூன் இருபத்தி ஏழாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது கள்ளக்குறிச்சியில் விச சாராயம் அருந்தி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நபர்களை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்துள்ளார் கள்ளக்குறிச்சியில் விசாராயம் குடித்து உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு தலா பத்து லட்சம் ரூபாய் நிவாரணமும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நபர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் நிவாரணமும் வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார் தமிழ்நாடு சட்டப்பேரவையானது சபாநாயகர் அப்பா அவர்களின் தலைமையில் இன்று தொடங்கியது இருபத்திரண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை தொண்ணூற்றி ஏழு ரூபாய் பத்து பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது கன்னியாகுமரி கடல் நடுவே அமைந்துள்ள விவேகானந்தர் நினைவு மண்டபம் மற்றும் திருவள்ளுவர் சிலையை இணைக்கும் கண்ணாடி பாலம் அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது பரந்தூர் விமான நிலையத்திற்கு சுற்றுச்சூழல் அனுமதிக்காக விண்ணப்பம் வருகின்ற ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி பரிசீலிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது திருநெல்வேலி சென்னா இலை சத்தியமங்கலம் சிவப்பு வாழை கொல்லிமலை மிளகு உட்பட மேற்கண்ட இந்த ஏழு பொருட்களுக்கு வேளாண் விற்பனை வாரியம் புவிசார் குறியீடு கோரியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சிதம்பரத்தில் பல்வேறு பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளின் பெயரில் சான்றிதழை தயாரித்த தீட்சிதர் உட்பட இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர் சர்வதேச யோகா நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று ஸ்ரீநகர் பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் இன்று ராமநாதபுரத்திற்கு வருகை தரவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் செப்டம்பர் மாதத்திற்கான ஆஜித சேவை டிக்கெட் இன்று காலை வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் மாணவர் சேர்க்கைக்கான தரவரிசைப் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது இதில் நான்கு பேர் இருநூறுக்கு இருநூறு மதிப்பெண்கள் எடுத்து முதலிடம் பிடித்துள்ளனர் போக்சோ நீதிமன்றம் மகளிர் நீதிமன்றம் மற்றும் குழந்தைகள் நலன் சிறப்புத்துறை ஆகியவை உடனுக்குடன் பதிவு செய்யும் வகையில் போக்சோ இணையதளத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் பீகார் மாநிலத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது கோடியில் உருவாக்கப்பட்ட நாலந்தா பல்கலைக்கழகத்தின் புதிய வளாகத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்துள்ளார் விக்ரமாண்டி சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார் கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் சிபிசிஐடி விசாரணை நடத்த தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது உலகின் முதல் பறக்கும் காரை சீனா அறிமுகம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது வறுமை ஒழிப்பு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக ஐந்து லட்சம் குடும்பங்களை மேம்படுத்த முதலமைச்சரின் தாய் மாணவர் திட்டம் தொடர்பான முதற்கட்ட ஆய்வு தொடங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு ஆங்கிலம் கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கு இணைய வழியில் வருகின்ற ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி வரை பயிற்சி அளிக்கப்பட உள்ளதாக பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது ராகுல் காந்தி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மல்லிகார்ஜுன் கார்கே ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர் இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்